Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 25/12/2024 புதன்கிழமை, மார்கழி மாதம் 10ஆம் நாள், தசமி திதி இன்று இரவு 10:29 வரை. சித்திரை நட்சத்திரம் இன்று மதியம் 3:22 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய ராகுவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள இனிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பண வரவினை அடையக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு சந்திரன் 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற ராசியை பார்க்கக்கூடிய சுப நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவி உறவுல இதுவரைக்கும் இருந்து வந்த கசப்புகள், ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சிடலாமா, ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்போதுமே சண்டை, இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாம் இன்னைக்கு ஒரு தீர்வுக்கு வரும். உன்னால நான் கட்டேன், என்னால நீ கட்டேன் அப்படிங்கிற மாதிரி உன்னாலுடைய தப்பு இது, என்னுடைய தப்பு இது என்பது மாதிரியான ஒரு விசாலமான மனதோடு யார் மீது தவறு என்பதை குடும்பத்தினர் அனைவரும் அமர்ந்து பேசி அதன் மூலமாக தீர்வுகள் அமர கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைய பருவத்தினருக்கு இது வரைக்கும் கல்யாணமே ஆகாதவங்க வரன் வந்து பார்த்துக்கிட்டே போறாங்க, போய்கிட்டே இருக்கிறாங்க, ஒன்றும் பதில் சொல்ல மாட்டேன்றாங்க, டிஃபன் காப்பி டீ செலவு தான் கொஞ்சம் செலவாகுது என்கின்ற மாதிரியாக இருக்கக்கூடிய குடும்பத்தில் மங்கள நிலைமைகள், மங்கள விஷயங்கள் எதுவும் நடக்காதவர்களுக்கு அதற்கான ஆயத்தங்கள் ஏற்படக்கூடிய சிறப்பான நல்ல நாளாக இந்த நாள் மேஷராசிக்காரர்களுக்கு ஏற்படுங்க. இளைய பருவத்தினருக்கு நட்புகளின் மூலமாக நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அதிலும் குறிப்பாக பெண் நண்பர்களின் மூலமாக ஆண்களுக்கும், ஆண் நண்பர்களின் மூலமாக பெண்களுக்கும் ஏதேனும் ஒரு வகையில நல்லவைகள் நடக்கக்கூடிய நல்ல உறவு நாள் இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திரன் 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற ஒரு சிறப்பான யோக நாளாக இந்த நாளை சொல்லலாம். பொதுவாகவே சந்திரன் 3, 6, 10, 11 நல்ல பலன்களை செய்வார் என்பதை நம்முடைய மூல நூல்கள் கண்டிப்பாக சொல்லுகின்றன. 6ஆம் இடத்துல சந்திரன் இருந்தா என்ன, மனசு கொஞ்சம் அலபாஞ்சாலும் கூட தெளிவான முடிவுகளை எடுக்கக்கூடிய கொஞ்சம் ஆசிலேஷன் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது இதை செய்யலாமா அதை செய்யலாமான்னு கொஞ்சம் ஆரம்பத்துல குழப்பங்கள் இருந்து பிற்பாடு தெளிவான முடிவுகளை எடுக்கக்கூடிய தன்மைகள் சந்திரனுடைய 6ஆம் இட இருப்பிற்கு உண்டு. இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா, ஏதேனும் ஒரு நிலையில கடன் தொல்லைகள் விலக வைப்பது, எதிர்ப்புகளை விளக்க வைக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. அவர் நமக்கு சரியில்லை, இவர் நமக்கு சரியில்லை, நம்மளை அவர் புரிஞ்சுக்கல, அவரை நம்ம புரிஞ்சுக்கல என்கின்ற மாதிரியாக ஒருவரை தேவையில்லாமல் எதிர்த்து கொண்டிருந்த நிலைமை, அல்லது ரிஷபராசிக்காரர்களை ஒருத்தர் தேவையில்லாமல் ஏற்றுக்கிட்டு இருந்த நிலைமை, நீங்க ஒருத்தரை எதிரியா நினைச்சது, அவர் உங்களை எதிரியா நினைச்சது போன்ற அமைப்புகள் எல்லாம் ஒரு சுமூகமான தீர்வுகளுக்கு வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு வேலை மாற்றங்கள் ஏற்படும். வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, இருக்கின்ற வேலையில ஒரு ஏதேனும் சிறிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அருமையான நாளுங்க ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்துல சந்திரன் வலுத்து அமர்ந்திருக்கக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சுக்கிரனுடைய வீட்டில் இன்றைக்கு சந்திரன் இருக்கிறார் இல்லையா, ஒரு எண்ணங்கள் இன்றைக்கு நல்ல விதமாக இன்றைக்கு மனசுல வரும். ஒரு எதிர்காலம் பற்றிய விஷயங்கள் எல்லாமே இன்றைக்கு நல்ல விதமாக இருக்கக்கூடிய தன்மை. இன்றைய லட்சியம் நாளைய வெற்றி என்கின்ற அமைப்பாக இன்றைக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமையும். பிள்ளைகளை பற்றிய கவலைகள் இருந்தவர்கள், பிள்ளைக்கு வேலை கிடைக்கல, பிள்ளைக்கு ஏதேனும் கல்யாணம் ஆகலை, பிள்ளையுடைய அமைப்புகள் எதுவுமே நல்லா இல்லை, சிறு குழந்தைகள் சரியாக படிக்க மாட்டேன் என்கிறது, எப்போ பார்த்தாலும் மொபைல்லையே இருக்குது, டேப்லேயே இருக்குது, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு ஆன்லைன் கேம்லேயே விளையாடிக்கிட்டு இருக்கு, இந்த மாதிரியான குழந்தைகளுடைய நடவடிக்கைகளின் மீது கொஞ்சம் கவலைகளை கொண்டிருக்கக்கூடிய மிதுனராசிக்கார பெற்றவர்களுக்கு அவர்களை எப்படி மாற்றி அமைப்பது என்கின்றதற்கான தெளிவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தால் போருமா? அந்த பிள்ளையை மாற்றுறதுக்கான சில விஷயங்களை நம்ம செய்யணும் இல்லையா? அதற்கான அமைப்புகள் இன்றைக்கு உங்களுக்கு அடையாளம் காட்டப்படும். இப்படி பண்ணால் அப்படி பண்ணால் குழந்தைகிட்ட இருந்து கொஞ்சம் டைவர்ஷனை எதிர்பார்க்கலாம் என்கின்ற மாதிரியாக பிள்ளைகளை பற்றிய எண்ணங்கள் அப்படியே முழுமையாக நன்றாக இருக்கக்கூடிய பலிக்கக்கூடிய யோக நாளுங்க மிதுனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் இன்றைக்கு 4ஆம் இடத்துல வலுத்து அமர்ந்திருக்கிறார். சுக்கிரனுடைய வீட்டில் அவர் சுபத்துவமாக இருப்பது ஒரு நிலையில தேய்பிரையாக இருந்தாலும் கூட பெரிய கஷ்டங்கள் எதுவும் கொடுக்காத ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமையும். அம்மா கிட்ட கொஞ்சம் மனசு வருத்தத்தை கொண்டிருந்தவர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு தாய் என்கின்ற தெய்வம் மனமுமந்து ஏதேனும் ஒரு ஆதரவை அன்பினை கொடுக்கக்கூடிய நாளா இந்த நாள் அமையும். அம்மா கிட்ட ஒரு பெர்மிஷன் கேட்கணும், ஒன்று வேணும்னு நினைக்கிறம்மா அதை நீங்கள் செஞ்சு கொடுங்கம்மா என்கின்ற அமைப்பு, அல்லது இவர்தான் வேண்டும் இவள் தான் வேண்டும், காதல் அமைப்புகள் வந்துடுது இல்லையா? காதல் அமைப்புகள் வந்தவுடனே அதுக்கடுத்து பெற்றோர் சம்மதம் தானே வர வேண்டியிருக்கு. இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல விருப்பத்திற்கு தாய் தந்தையர், குறிப்பாக தாய் சம்மதிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு இந்த நாள் நல்ல நாள். இன்னைக்கு போய் அம்மா கிட்ட வந்து உங்களுடைய விஷயத்தை நீங்க சொன்னீங்கன்னா தாய் கொஞ்சம் கன்சிடர் பண்ணக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைய பருவத்தினருக்கு வாகன பிராப்தி ஏற்படக்கூடிய நாள்னு சிலருக்கு சொல்லுவேன். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது உல்லாச பயணங்கள் போன்ற அமைப்புகள் இருக்கும். நண்பர்களோடு சேர்ந்து பக்கத்தில் ஒரு இடத்துக்கு போயிட்டு வர்றது என்கின்ற மாதிரியான உல்லாச அனுபவங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மாணவர்களுக்கு பள்ளிக்கூடங்களில் இனிமையான நல்ல வழிகாட்டுதல்கள் இருக்கக்கூடிய அருமையான நல்ல நாள் கடகத்திற்கு இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திரன் விரையாதிபதி மூன்றாம் இடத்துல இன்றைக்கு இருக்கிறார். தம்பி தங்கைகளின் மூலமாக ஏதாவது செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். தம்பி தங்கைகளுக்கு நம்ம விட்டு கொடுத்து போகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். சிம்மராசிக்காரர்கள் பொதுவாகவே நல்ல அப்பாவாக, நல்ல அண்ணனாக, நல்ல அக்காவாக, நல்ல அம்மாவாக இருப்பீங்க. அதாவது இளையவர்களுக்கு, சிறியவர்களுக்கு, உங்களை விட வயசுல சின்னவங்களுக்கு விட்டு கொடுத்து போவது என்பது சிம்மராசிக்காரர்களுடைய பொதுவான ஒரு குணமாக இருக்கும். அப்ப எந்த வயதா இருந்தாலும் நான் தானா அண்ணன், நான் தானா அக்கா என்கின்ற மாதிரியான எண்ணத்தோடு ஒரு நிலையில தம்பி தங்கைகளுக்காக ஏதாவது ஒன்றை ஒதுக்கி வைக்க வேண்டுமே, செய்து கொடுக்க வேண்டுமே என்கின்ற எண்ணங்கள் இன்றைக்கு காலையிலிருந்தே வரக்கூடிய அமைப்பு, அல்லது பிரதர்ஸ் ஏதாவது நம்ம கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாம் இன்றைக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படுங்க. அதை கொஞ்சம் சந்தோஷமாகவும் இன்னைக்கு சிம்மராசிக்காரர்கள் கொடுப்பீங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா புகழ் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு இருக்குது. ஆஃபீஸில் கூட ஒரு நல்ல விஷயத்தை செய்து முடிச்சு இவரே இப்படி செஞ்சுட்டாரே, பரவாயில்லையே, இவரால் முடியாதுன்னு நினைச்சோமே என்கின்ற மாதிரி மற்றவர்கள் உங்களை வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு புகழ் பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு வாக்குஸ்தானத்துல இன்றைக்கு சந்திரன் நல்ல நிலையில அமர்ந்திருக்கிறார். சுக்கிரனுடைய வீட்டில் அவர் அமர்ந்திருக்கிறனால வாக்கு பலிதம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஒருத்தருக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருந்தது, ஏற்கனவே தருவதாக சொல்லி இருந்த ஒரு விஷயத்தை இன்றைக்கு நிறைவேற்ற முடியும். காசு பணம் கூட இன்னைக்கு கையில் நல்லா வரும். ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறோம், அதை திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறேன், அது சரியான நேரத்தில் திருப்பி கொடுக்க முடியல. இன்னைக்கு டக்குன்னு எதையாவது ஒன்று ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டு, மாட்டை தூக்கி ஆட்டில் போட்டு எதையோ ஒன்று இன்னைக்கு இந்தாப்பா பிடிப்பா உன் பிரச்சனை ஓஞ்சதுப்பா என்கின்ற மாதிரியாக ஒன்றை டக்குன்னு செய்து விடுகின்ற நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா குடும்ப அமைப்புகளில் இருந்து வந்த விஷயங்கள் அப்படியே தீரும். கணவனுக்கும் மனைவிக்கும் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கல, பொண்டாட்டி அங்கே இருக்க, புருஷன் இங்கே இருக்க, குழந்தைகள் வேற எங்கேயோ இருக்க, குடும்பம் ஒன்றிணையாமல் இருக்கிறது என்கின்ற அமைப்பில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு மாறுதல்கள் கிடைச்சி பிள்ளைய பக்கத்திலேயே வச்சு வளர்க்கக்கூடிய அளவிற்கு ஹாஸ்டலுக்கு அனுப்பாமல் ஏதேனும் ஒரு நிலையில ஒன்றான ஒருங்கிணைந்த குடும்பமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாள் கன்னிராசிக்காரர்களில் பெரும்பாலானவர்களுக்கு அமைஞ்சிருக்கின்ற சுப நாளாகவே இந்த நாளை சொல்ல முடியும். 40 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு நல்ல பணவரவு இருக்கக்கூடிய, தொழில் முன்னேற்றம் இருக்கக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியான சந்திரன் இன்றைக்கு ராசியிலேயே இருக்கிறார். பொதுவாகவே 10ஆம் அதிபதி ராசியில இருந்தால் தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உண்டு. மனசு கொஞ்சம் வேலையை பற்றி, தொழிலை பற்றி, வியாபாரத்தை பற்றி, விவசாயத்தை பற்றி எதில் நீங்கள் பிழைக்கிறீங்களோ அதை பற்றி கொஞ்சம் எண்ணங்கள் இன்றைக்கு இருக்கும். மற்றவங்க கூட அவங்கள பொறாமையாக பார்க்குற அளவுக்கு இன்றைக்கு உங்களுடைய செயல்பாடுகள் கண்டிப்பாக உண்டு. எப்படி அப்படின்னா, எதிர்கடைக்காரரோ, பக்கத்து பில்டிங்காரரோ, அல்லது பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய தொழில் கூட்டாளி மாதிரியான அமைப்புகள், தொழில் எதிரிகள் போன்றவர்கள் நமக்கெல்லாம் வராத ஒரு திறமை அந்த மனுஷனுக்கு மட்டும் எப்படி இருக்குதுன்னு துளாராசிக்காரரை பார்த்து கொஞ்சம் பொறாமைப்படுகின்ற ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் இருக்கு. நம்மளுக்குன்னா அவங்க தானே பொறாமைப்படுறாங்க, நமக்கு அவங்கள பற்றி பொறாமை இல்லையே. நம்ம வேலையை நம்ம கடமையை நம்ம செய்வோம் என்கின்ற மாதிரி தன்னுடைய வேலையை தானே செய்வதுண்டு, தான் உண்டு தன்னுடைய வேலையுண்டு என்கின்ற செயலை செய்யக்கூடிய நல்ல நாளாக துளாராசிக்காரர்களுக்கு இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்கு. மனசுல இன்றைக்கு புதிய நியூ ஐடியாக்கள் வரும். சந்திரன் இன்றைக்கு ராசியிலே இருக்கிறார் இல்லையா, புதிய தொழில் சிந்தனைகள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். அதை இப்படி பண்ணலாம், இதை இப்படி பண்ணலாம், வேலையில் இப்படி மாறலாம், அப்படி மாறலாம், இந்த வேலையை விட்டுறலாம், புது வேலைக்கு போகலாம் என்கின்ற மாதிரியாக ஜீவன அமைப்புகளில் புதிய மாற்றங்களை மனம் நினைக்கின்ற நல்ல நாளுங்க இன்னைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதி சந்திரன் இன்றைக்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். கொஞ்சம் கஷ்டங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். என்ன கஷ்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மன கஷ்டங்கள் தான். பண கஷ்டங்கள் பெருசாக இருக்காது. அப்படி செலவாகுதே, இப்படி செலவாகுதே, எப்படிப்பா சமாளிக்கிறது, இந்த மாத கடைசி வரை ஆகிப்போச்சு, அடுத்த வருஷத்துலேருந்து அடுத்த மாதத்துலேருந்து அடுத்த வருஷம் மாதமும் பிறக்குது வருஷமும் பிறக்குது, அப்போ ஜனவரியிலிருந்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்ற மாதிரி எதிர்காலத்தை பற்றிய சிந்தனைகள் இன்றைக்கு இருக்கக்கூடிய நாளாகவும், செலவுகளை எப்படி தடுப்பது என்கின்ற விரய அமைப்புகளை பற்றிய சிந்தனைகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அசுப செலவு இருக்குது, ஹாஸ்பிட்டலுக்கு இப்படியே ஆகிக்கிட்டே இருக்குது, அல்லது வண்டி ஒன்று செலவு வச்சுக்கிட்டே இருக்குது, தேவையில்லாத செலவை எப்படி நம்ம தடுக்கலாம் என்பது போன்ற சிந்தனைகள் இன்றைக்கு அப்படியே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கும். வெளிநாடு வெளிமாநிலங்களில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உள்நாட்டிலேயே நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, இருக்கிற இடத்திலேயே ஒரு சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். இங்கே உள்நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு பயணங்கள் இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். 12ஆம் இடத்துல இன்றைக்கு சந்திரன் இருக்கிறார் இல்லையா, செலவுகள் ஏதாவது ஒன்று ஆக வேண்டும் என்பதன் அடிப்படையில் ஒரு பெட்ரோலாவது போடணும், பக்கத்து ஊருக்கு போயிட்டு வந்துடுவோம் வண்டி எடுத்துட்டு என்கின்ற மாதிரி ஒரு நிலையில பயணங்கள் ஏற்படுவது, அதன் மூலமாக ஏதேனும் ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு என விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்தின் முழு தன்மைகளும் செயல்படக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய சுப நாள் இன்னைக்கு. அற்புதமான நல்ல நாளுங்க. பணவரவு வரும், நல்ல பேர் புகழ் கிடைக்கும். பொறுமை இன்னைக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைய இருக்கும். எந்த இடத்துல கடந்த காலங்களில் அவசரப்பட்டு இந்த வாரத்தில் வார்த்தையை பேசிட்டோம், இந்த ஒரு முடிவு எடுத்துட்டோம், இந்த மாதிரியான விஷயங்கள்ல இனிமேல் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் என்பது போன்ற தன்னை பற்றிய ஒரு நல்ல அமைப்புகள் ஏற்படக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் இருக்கு. எந்த இடத்துல தப்பு பண்ணோன்றதை நம்ம ஒரு கன்சிடர் பண்ணிக்கிறதே பெரிய விஷயம் இல்லையா? அந்த மாதிரியான சுய மதிப்பீடுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. அண்ணனக்கால் உறவுகள் இன்றைக்கு நல்ல விதமாக இருக்கும். மூத்தவர்கள் இன்றைக்கு இளையவர்களுக்கு கை கொடுக்கக்கூடிய சப்போர்ட் பண்ணக்கூடிய நாளாக கூட இந்த நாளை சொல்லுவேன். ஒரு தொழில் வச்சு கொடுக்கறது, ஒரு வேலை அமைப்புல நல்லவைகளை பண்ணுறது, இளையவர்களை நம்பி பெரியவர்கள் எதுவும் உதவி செய்யக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். சட்ட போராட்டங்கள் மத்தியில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு காவல்துறை, போலீஸு, கோர்ட்டு கேஸு போன்ற விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கான திருப்பங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குது. தனுசுக்கு யோக நாள் இன்றைக்கு. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு ராசிபலன் நிகழ்ச்சி தொடரும்.
மகர ராசிக்காரர்களுக்கு வேலை நல்ல விதமாக அமையக்கூடிய சிறப்பு நல்ல நாள் இன்றைக்கு. கல்வி, வேலை, தொழில் போன்ற அமைப்புகளில் இன்றைக்கு அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதிலும் குறிப்பாக சொல்லப்போனால் கணவன் மனைவி சேர்ந்து ஒரு தொழிலை செய்யக்கூடிய அமைப்பு, அல்லது மாமன் மச்சான்களோடு சேர்ந்து ஒரு தொழிலை பண்ணலாமா, நண்பர்களோடு சேர்ந்து ஒரு தொழிலை பண்ணலாமா, தான் மட்டும் தனியாக பண்ணாமல் யாரையாவது ஒருத்தர் வேண்டப்பட்ட ஒருத்தரை சப்போர்ட்டுக்கு இழுத்துக்கலாம் என்கின்ற எண்ணங்கள் வரக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே இந்த மாதிரியான எண்ணங்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு அதை அப்படியே செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மகர ராசிக்காரர்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் 99% தீர்ந்து போச்சுன்றதுதான் உண்மை. இதோ ஏழரை சனி முடிய போகுது, இன்னொரு 3 மாசம்தான். இந்த 3 மாதத்திற்கு பிறகு வாழ்க்கை அப்படியே சுபமாக மாறும். இன்னும் ஒரு வாரத்திற்கு பிறகு வரக்கூடிய வருஷப்பிறப்புலேருந்தே அப்படியே நல்ல விதமான அமைப்புகள் மகர ராசிக்காரர்களுக்கு உருவாகும். ஆக தொழிலில் இருந்து வந்த கஷ்டங்கள் விலகக்கூடிய தன்மை, வியாபாரம் நல்லா ஆகக்கூடிய அமைப்பு, விவசாயம் கை கொடுக்கக்கூடிய அமைப்பு, எதில் பிழைக்கிறோமோ அந்த செய்கிற தொழிலே தெய்வம் என்கின்ற வாக்கிற்கு இணையாக அதை நல்லபடியாக பார்த்து கொள்ளக்கூடிய நல்ல நாளுங்க மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு 6ஆம் அதிபதி இன்றைக்கு பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கிறார். கடன் வாங்குறதன் மூலமாக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதாவது கடன் வாங்கித்தான் ஆகணுன்ற சூழ்நிலை பெரும்பாலான கும்பராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு ஏற்படும். மனைவிக்கு ஒன்று செய்ய வேண்டியிருக்கு, கணவனுக்கு ஒன்று செய்ய வேண்டியிருக்கு, பிள்ளைக்கு ஒரு ஃபீஸ் கட்ட வேண்டியிருக்கு, பிள்ளைக்கு இதை பண்ண வேண்டியிருக்கு, அப்பா அம்மாவுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க வயதிற்கேற்றாற் போல ஒரு குடும்பமாக அமைகின்றவர்களுக்கு தனக்கு தேவையில்லை என்றாலும் கூட பிறருக்காக ஏதேனும் ஒரு நிலையில மற்றவர்களிடம் கடன் வாங்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். 6ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறார் இல்லையா? சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சாயந்தரத்திற்கு மேலேயே ஒரு தெய்வத்தின் மீது ஈடுபாடுகள் அதிகமாக வரக்கூடிய, ஆஞ்சநேயர் மற்றும் முருகர் போன்ற தெய்வங்களின் மீது ஈடுபாடுகள் அதிகம் வரக்கூடிய அமைப்பாகவும், வைணவ தலங்களின் மீது ஈடுபாடுகள் வைணவர்களுக்கு வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தவம், தியானம், யோகா போன்ற அமைப்புகளின் மீது கூட ஈடுபாடுகள் ஏற்படும். அதை சொல்லிக் கொடுப்பவர்கள் அல்லது ஒரு ஞானிகள் போன்றவர்களுக்கு ஒரு நிலையில ஒருவரை பார்க்கக்கூடிய அமைப்பு, ஒரு குரு போன்ற ஒருவரை அறிமுகப்படுத்தக்கூடிய அமைப்பு, நேர்த்தி கடன்களை செய்யக்கூடிய அமைப்புகள், அல்லது குலதெய்வ தரிசனம் செய்யணும் அதற்கான ஏற்பாடுகளை பண்ணலாம் என்பது மாதிரியான மாலைக்கு பிறகு அப்படியே தெய்வ ஈடுபாடுகள் அதிகம் ஏற்படக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள். அவர் தேய்பிறை நிலைமையில தான் இருக்கிறார். இந்த தசமி திதிக்கு வந்துட்டார். அப்போ 10வது நாளுக்கு மேலே தாண்டிட்டானாலே ஒளி இழக்கிறார் அப்படின்னு அர்த்தம். சந்திரன் 8ல் மறையும் போது மனசு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும், முடிவெடுக்கிறதுக்கு முடியாமல் இருக்கும் அப்படிங்கிறத பொதுவாகவே எல்லா சந்திராஷ்டம நாள்லையும் சொல்கிறேன். ஆகவே முக்கியமான முடிவுகள் எதையும் எடுக்காதீங்க. யார்கிட்டையும் ஏமாந்துடக்கூடாத நாளாக இந்த நாள் இருக்கும். சந்திராஷ்டம நாளில் தான் நம்முடைய மதி மயங்கி போயிடும், புத்தி மழுங்கி போயிடும் அப்படின்னு மூல நூல்கள் சொல்லுது. அப்போ அந்த மாதிரியான நாட்களில் ஒருத்தர் நம்மளை தூண்டில் போடுற விஷயங்கள், இங்கே பாருங்க, இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, இந்த ஷேர் மார்க்கெட்டில் போடுங்க, இந்த இதில் போடுங்க, இதை டெபாசிட் பண்ணுங்க, இந்த மாதிரியான விஷயங்களை நம்மளை டைவர்ட் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்கிறதுனால இன்றைக்கும் நாளைக்கும் எந்த விதத்திலும் மீனராசிக்காரர்கள் பண விஷயத்தில் முடிவுகள் எடுக்கக்கூடாதுங்க. செல்ஃபோனில் இன்றைக்கி நிறைய சீட்டிங் வந்துருச்சுங்க. அந்த லிங்க் அழுத்து, இந்த லிங்க் அழுத்து, 1ஆம் நம்பர் அழுத்து, 2ஆம் நம்பர் அழுத்து என்பது மாதிரியாக நம்ம பேங்க்கில் இருக்கிற காசை மிரட்டி வாங்கக்கூடிய அமைப்புகள் கூட இன்றைக்கு சைபர் கிரைம் அப்படின்னு வந்துருச்சு. ஆகவே எந்த ஒரு சூழ்நிலையிலையும் தெரியாத விஷயத்துல பணத்தை கொடுக்காத, தெரியாத விஷயத்தை செய்ய தேவையில்லாத பொறுமையும் நிதானமும் கவனமும் தேவைப்படுகின்ற சந்திராஷ்டம நாளா அமைஞ்சிருக்குங்க அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்னைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பேருக்கு இது தேவையான ஒரு கேள்வி. ஐயா, எந்த மகாதசையாக இருந்தாலும் அதோடைய சுய புத்தி வேலை செய்யாதுன்னு சொல்றாங்களே, இது உண்மையா பொய்யா? இதை பத்தி ஒரு விளக்கம் சொல்லுங்க. பொய்யுக்கெல்லாம் இங்கே ஜோசியத்தில் ஒன்றும் இடம் இல்லைங்க. ஒரு சில நிலைகளில் ஒருத்தருடைய கருத்து வேற மாதிரி இருக்கும், இன்னொருத்தருடைய கருத்து வேற மாதிரி இருக்கும். ஒரு விளக்க நூலில் இப்படி இருக்கும், ஒரு விளக்க நூலில் இப்படி இருக்கும். மூல நூல்களில் பலன் அப்படிங்கிற அமைப்புகள்லாம் கிடையாது. மூல நூல்கள் எல்லாமே பெரும்பாலும் கணக்கீடுகளாக கணிதங்களாக இருக்கக்கூடிய அமைப்பு தான். அப்போ சுயபுக்தி வேலை செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு, வேலை செய்யாதுன்னா என்ன, பலன் தராது என்கின்ற அமைப்பை நிறைய ஜோதிடர்கள் இங்கே சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மகாதசை என்பது என்ன, சூரிய தசை சந்திர தசை என்பது போன்ற அமைப்புகள் அவ்வப்போது ஒரு தசைகள் மாறக்கூடிய நிலைமையில ஒருத்தருக்கு சூரிய தசை 6 வருஷம் நடந்துருச்சு, அந்த சூரிய தசை 6வது வருஷம் முடியும் போது சந்திர தசை ஆரம்பிக்கும், சந்திர தசை 10 வருஷம். அந்த சந்திர மகாதசை ஆரம்பிக்கும் போது ஒவ்வொரு தசைக்கும் வந்து முதல் புக்தியை சுயபுக்தின்னு சொல்லுவோம். அதாவது சூரிய தசையில சுயபுக்தி முதல் புக்தி, சந்திர தசையில சுயபுக்தி சந்திர புக்தி முதல் புக்தி, செவ்வாய் தசையில செவ்வாய் புக்தி முதல் புக்தி, ராகு தசையில ராகு புக்தி முதல் புக்தி. இந்த முதல் புக்தியை தான் சுய புக்தி, தனது புக்தி அப்படின்னு சொல்லுவோம். நிறைய வார்த்தைகள் தானே வித்தியாசம். அப்ப அந்த தனது புக்தி வேலை செய்யாதுன்னா வேலை செய்யாத புக்திகள்னு எதுவுமே இல்லைங்க. பலன் தராத புக்திகள் என்று எதுவுமே இல்லை. நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு மகாதசை தன்னுடைய தனது புக்தியில் சுய புக்தியில் ஒரு மினியேச்சரை போல பிற்பகுதி வருஷங்கள் என்ன விதமான பலனை தரப்போகிறது என்பதற்கான ஒரு முன்னோட்டம். ஒரு புஸ்தகத்தை எடுக்கிறாங்க, அந்த புஸ்தகத்துல பார்த்தீங்கன்னா முன்னுரை இன்டெக்ஸ்ன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த புத்தகத்துடைய உள்ளடக்கம் என்ன என்பதை முதல் பக்கத்திலேயோ ரெண்டாவது பக்கத்திலேயோ அப்படியே எழுதியிருப்பாங்கல்ல, தலைப்புங்க, இந்த இந்த அத்தியாயம் இருக்கு, இந்தந்த அத்தியாயம் இருக்கு, இந்த புஸ்தகத்துக்குள்ள இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, இதை நீங்க பிரிச்சு படிச்சீங்கன்னா உள்ள தெரியும் அப்படின்ற மாதிரி இன்டெக்ஸ் போடுறாங்கல்ல, அதே மாதிரி இன்டெக்ஸாக தாங்க அந்த சுயபக்தி தனது பக்தி கண்டிப்பாக வேலை செய்யும். அதாவது 9 வருஷம் 10 வருஷம் சந்திர பக்தி சந்திர தசை வேலை செய்ய போகுதுன்னு வைங்க. இந்த 10 வருட காலத்திற்குள்ள உங்களுக்குள்ள நடக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள், லாப அமைப்புகள், நஷ்டங்களோ கஷ்டங்களோ இன்பங்களோ துன்பங்களோ எது எப்படி இருக்கும் என்கின்றதற்கான ஒரு மினியேச்சர் போன்ற அமைப்புகள் இந்த 10 வருட சந்திர தசையில முதல் 10 மாதங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டுங்க. ஆக தனது புக்தி என்பது வேலை செய்யாதுன்னு சொல்றதை விட ராஜயோக தசாபுக்தி அமைப்புகள்ல அந்த வருஷம் ஒரு 18 வருஷம் யோகமான தசாபுக்தி ராகதசை ஆரம்பிக்குதுன்னு வைங்க. குருச்சுக்கர தொடர்புகள்ல இருக்குது, பௌர்ணமி சந்திரனுடைய வீட்டில் இருக்குது, எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. அந்த 18 வருஷத்துல நீங்க வீடு வாங்க போறீங்க, கார் வாங்க போறீங்க, மனைவி மக்கள் எல்லாருமே சந்தோஷமா இருக்க போறாங்க, புருஷன்லாம் நல்லா இருக்க போறார் என்கின்ற அமைப்புகள் உங்களுக்கு வருதுன்னா அந்த ராகதசை சுயபுக்தி ஏறத்தாழ ஒரு 2.5 வருஷம் 2.75 வருஷம் இருக்கும் இல்லையா? அதுலேயே ஒரு மினியேச்சராக அந்த 2.5 வருஷமும் உங்களுக்கு அதற்கான ஆரம்பங்கள், பின்னாடி வரக்கூடிய 15 வருடங்கள் நீங்கள் நன்றாக இருக்கக்கூடிய முன்னேற்பாடுகள், அஸ்திவாரம், ஃபவுண்டேஷன் போன்றவைகள் சுயபுக்தியில ஏற்படுங்க. அதாவது 15 வருஷம் நல்லா இருக்க போறீங்க, அதற்கான வேலையில போய் சேர போறது, அதற்கான தொழிலை ஆரம்பிக்க போறது. ஒரு தொழிலை ஆரம்பிச்சு 2 வருஷம் கால் உண்டுனா தானாங்க பின்னாடி அதை வந்து நல்ல காசு பணத்தை கொடுக்கும். அப்போ ஒரு தொழில் ஆரம்பிப்பதற்கான முன்னேற்பாடுகளை சுயபுக்தி செய்யும். அந்த ஆரம்பித்து அதற்குரிய அமைப்புகளோடு ஒன்றி போய் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்புகளை சுயபுக்தி செய்யும். அந்த சுயபுக்தி தரக்கூடிய நல்ல அஸ்திவாரத்தை வைத்து பின்னால் வரக்கூடிய 15 வருஷம், உதாரணமாக ராகுதசைக்கு சொல்றேன், சனி தசையா இருந்தால் 16 வருஷம், குரு தசையா இருந்தால் 14 வருஷம் சுயபுக்தி கழிஞ்ச அமைப்புகள். அந்த சுயபுக்தி கழிந்ததற்கு பிறகு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே அப்படியே தசையில நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சுயபுக்தியில காட்டக்கூடிய ஒரு இன்டெக்ஸாகவே சுயபுக்தி செயல்படும் என்பதுதான் உண்மைங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.